Welcome to Manhwa Tamil explain. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நம்ம wife is heavenly big shot episode 12 தான் பார்க்க போகிறோம். வாங்க வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடோட எண்டிங்கில் என்னாச்சு, அந்த சீனியரோ ஃபயர் பாலை வச்சுக்கிட்டு அட்டாக் பண்ணாங்களா, அந்த ஃபயர் பால் வந்து டைரக்ட் ஹிட்டாக அந்த முதல்ல மேலேயே அடித்து அதுவும் வழியில் கத்த ஆரம்பிச்சிருது. அதோட வயிற்றுக்குள்ளே இருக்க இப்போ நம்ம ஆளுங்களை தான் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆ சீனியர், இது என்னாச்சு, இந்த இடமே அதிருதேன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ கவலைப்படாத, வெளியில் யாரோ இருக்காங்க, அவங்க தான் இதுக்கு காரணம்னுட்டு சொல்கிறான். இதை கேட்ட லின்னும் அப்படியா, வெளியே யாருங்க இருக்கிறது, சீனியர் பிரதரா சீனியர் சிஸ்டரான்னுட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா சந்தோஷத்தில். இப்போ நம்ம ஹீரோ ஏமா லின்னு பக்கத்தில் வந்துருமா, இப்போ அந்த முதல்ல ரொம்ப கோவத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்னுட்டு நம்ம ஹீரோ மேலே பார்த்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஐயோன்னுட்டு நம்ம லின்னோ பக்கம் வந்துடுறா. இப்போ மேலே இருக்க ரெண்டு பேரையும் தான் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதில் அவனும் சீனியர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னுட்டு கேட்குறான். அதுக்கு இவங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, கவலைப்படாத, அதான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, அதெல்லாம் ஒன்றும் தப்பாலாம் போகாதுன்னுட்டு சொல்கிறாங்க. அந்த முதலையும் வெளியே வந்ததோடனே பார்த்துட்டு என்னது இது, உண்மையிலே ஃபவுண்டேஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ரிலீம்ல தான் இருக்கக்கூடிய டிமானிக் பீஸ்டான்னுட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். பார்த்து அது வந்துகிட்டு இருக்குன்னுட்டு சொல்லிட்டு தப்பிச்சு போங்கன்னுட்டு சொல்கிறாங்க. திடீர்னு அதோடைய வயிற்று பகுதியில் இன்னும் ஒரு மாதிரி ஆவுற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அடுத்த சீன்லேயே கவுந்துருது. என்னடான்னு பார்த்தா உள்ளேருந்து சவுண்டு, யாராச்சும் வெளியில் இருக்கீங்களான்னுட்டு சீனியர் சிஸ்டர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது சியோஃபனோடைய வாய்ஸ் தானேன்னுட்டு நம்ம ஆளும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னது அவங்க ரெண்டு பேரும் அந்த முதலையோட வயிற்றுக்குள்ளே இருக்காங்களான்னுட்டு. இப்போ நம்ம ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளதாங்க இருக்கோம், வெளியில் வர்றதுக்காக நீ உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவைன்னுட்டு அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதோடைய ஸ்பிரிச்சுவல் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது நான் உள்ளுக்குள்ளே இருந்து தடுக்கிறேன், அப்பன்னு பார்த்து நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து அட்டாக் பண்ணுங்க, அப்போ தான் சீக்கிரம் எங்களால் வெளியே வர முடியும்னுட்டும் சொல்கிறான். இதை கேட்ட சீனியர் சிஸ்டரும் ஜிமிங் ரெடியாயிருன்னுட்டு சொல்கிறாங்க. அவனும் சரி சீனியர் சிஸ்டர்னுட்டு அவனுடைய பவரை கேதர் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அந்த முதலையும் நீங்களே கேதர் பண்ணும்போது நான் கேதர் பண்ண மாட்டேன்னுட்டு அதோடைய வாய்க்குள்ள நிறைய பவரை கேதர் பண்ண ஆரம்பிச்சிருது. நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள இருந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுறான். அதனால அதுக்கும் பயங்கரமான அட்டாக்காக வருது உள்ளுக்குள்ள இருந்து. இதை பார்த்தா சீனியர்ஸ் ரெண்டு பேருமே இதுதான் நமக்கான வாய்ப்புன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் எர்த் டைப் அட்டாக், இன்னொரு பக்கம் ஃபயர் பால் அட்டாக்கு, ரெண்டும் போய் அடிக்க நம்ம ஜீமிங் எல்லாம் அதெல்லாம் என்ன செத்துருச்சான்னுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதில் பிளாஸ்ட் ஆனது உடனே அந்த முதலையும் தெரிச்சு விழ போகுது. அந்த விழ போகிற டைம்ல அதோடைய வால் வந்து இவங்களை அட்டாக் பண்ண வர அப்போ ரெண்டு சுவாடு வந்து குறுக்கால பூந்து தடுத்துடுது. அது வேற யாரும் இல்லை, நம்ம வைஸ் கேப்டனும் கேப்டனும் தான் வந்திருக்காங்க அந்த இடத்துக்கு. வந்த கேப்டனும் ஜீமிங்கை பார்த்து எப்படி உங்களால் இந்த மிருகத்து கூட சண்டை போட முடியும்னுட்டு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு நம்ம ஜீமிங்கோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இல்லை கேப்டன், நம்மளுடைய சியோ ஈப்பனும் லின்னும் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க அதோடைய வயிற்றுக்குள்ள, அதனால அவங்களை காப்பாற்ற எங்களுடைய உதவி தேவைப்பட்டுச்சுன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்மளுடைய வைஸ் கேப்டனும் பக்கத்தில் இருந்துக்குன்னு என்ன ஒரு முட்டாள்தனம் இது, ஃபவுண்டேஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ரிலீமில் இருக்கக்கூடிய டிமானிக் பீஸ்ட் கிட்ட இருந்து இந்த ஷியோ ஈஃபன் லூசரால ஒரு பொண்ணை கூட காப்பாற்ற முடியலன்னுட்டு கத்திக்கிட்டு இருக்கான். நம்ம கேப்டனும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, சரி ஃபார்மேஷனுக்கு எல்லாரும் தயாராக இருங்கன்னுட்டு. அதுக்கு நம்ம வைஸ் கேப்டனும், கேப்டன் நீங்கள் என்ன உண்மையிலே இதை நம்புறீங்களான்னுட்டு கேட்குறான். கேப்டனும் ஆல்ரெடி ரெஸ்கியூ டீமை கூப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால இப்போ ஃபார்மேஷனுக்கு தயாராகுங்க, மறந்துடாதீங்க, லின்சிஸ் இன்னும் உள்ளதா இருக்கான்னுட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட வைஸ் கேப்டனுக்கும் அவன் அப்படியே ரொம்ப கோவப்படுறான். இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த சியோ ஈஃபெங் தான் காரணம்னுட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கான். உடனே அந்த முதலைக்கு மேலே வானத்தில் ஃபார்மேஷன் எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிருது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பேரை சொல்லிட்டு நான் இங் யாங்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேப்டனும் சியோ ஈபென் அங்கேருந்து வெளியே வரத்துக்கு ஏதாச்சும் உனக்கு வழி தெரிஞ்சா இப்போவே வந்துடுறது நல்லதுன்னுட்டு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவும் என்னது ஃபோர் சிம்பிள் ஃபார்மேஷனா, இது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மோசம் கிடையாதுன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான் மனசுக்குள்ள. உடனே நம்ம ஹீரோ லின்னை பார்த்துட்டு, லின்னு எனக்கு கொஞ்சம் உன்னுடைய உதவி தேவைப்படுதுன்னுட்டு கேட்குறான். என்னதுன்னுட்டு அவளும் கேட்குறா. உன்னுடைய கையை கொஞ்சம் கூட, உன்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் பவரை நான் கடை வாங்கிக்கிறேன்னுட்டு நம்ம ஹீரோவும் அவன் கையை பிடிச்சி இழுத்துக்கிறான். அதுக்கு அவளும் சொல்கிறா, என்னுடைய இது ஸ்பிரிச்சுவல் வாட்டர் ஆட்ரிபியூட் இருக்கு, எப்படி இந்த ஃபார்மேஷனுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னுட்டு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டு எனக்கு இது போதுமேன்னுட்டு அவனும் சொல்கிறான். உடனே அந்த கில்லிங் ஃபார்மேஷனும் ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் நம்ம ஹீரோ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஃபயரும் வாட்டரும் ஒன்றுக்கு ஒன்று ஆகாது, பட் ரெண்டும் கொலைட் ஆகும்போது அது கதையே வேறன்னுட்டு சொல்கிறான். அடுத்த சீன்லேயே அந்த முதலோட உடம்புக்குள்ளேருந்தே வெடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் அதுக்கு செத்து போய் தண்ணியில் மிதந்துக்கிட்டு கிடக்கு. நம்ம ஆளுங்களாம் அந்த இடத்துல வந்துட்டு எங்கே இந்த முதல்ல செத்துருச்சு, ஆனால் நம்ம ரெண்டு ஆளுங்களையும் காணுமேன்னுட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கேப்டனும் அங்கே இருக்காங்கன்னுட்டு பின்னாடி பார்க்குறான். நம்ம ஹீரோவும் லின்னும் இப்போ தண்ணிக்குள்ள இருந்து மேலே வராங்க. உடனே வைஸ் கேப்டனும் அவங்கள பார்க்குறாங்க. ஜூனியர் சிஸ்டர் லின், உனக்கு என்ன ஆச்சு, எதுக்காக அவன் உன்னை இப்படி தூக்கிட்டு வரான், அது மட்டும் இல்லாமல் எதுக்காக அவனுடைய ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்கிட்டு இருக்கன்னுட்டு கேட்க ஆரம்பிக்கிறான். உடனே லின்னும் சீனியர் பிரதர் சியோ என்னை கீழே இறக்கி விடுங்கன்னுட்டு அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்குற நம்மளுடைய வைஸ் கேப்டனுக்கும் அப்படியே எரியுது. லின்னும் வெக்கப்பட்டுக்கிட்டே இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்னுடைய ட்ரெஸ்ஸு அந்த டிமானிக் பீஸ்ட் லைட்டாக கிழிச்சிருச்சு, அதனால தான் எனக்கு சீனியர் பிரதர் சியோ ஹெல்ப் பண்ணாருன்னுட்டு. இப்போ இந்த சீனியர் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ஜூனியர் பிரதர் சியோ என்னுடைய ஹெல்ப் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்படுதான்னுட்டு. இல்லை தேவையில்ல தேவையில்ல, இப்போதைக்கு நான் என்னுடைய கல்டிவேஷனில் தான் ஃபோக்கஸாக இருக்கேன்னுட்டு சொல்கிறான் நம்ம ஹீரோ. உடனே இப்போ அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, உங்ககிட்ட இருந்து நான் எந்த பதிலை எதிர்பார்க்கலன்னுட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு உடனே நம்ம லின்னோ சீனியர் சிஸ்டர்ன்னுட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதை மீன் பண்ண வராங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க, என்னால் சொல்ல முடியாது. இப்படியெல்லாம் அவங்க பேசுறதை பார்த்துட்டு நம்ம வைஸ் கேப்டனுக்கோ இன்னும் எரிய ஆரம்பிச்சிருது. உடனே அந்த டிமானிக் பீஸ்ட் மேலே கோபத்தை திருப்பிடுறான். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த முட்டாள் முதல்ல தான்ட்டு அதை போட்டு உதைக்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா அதுவும் கண்ணை முழிச்சிருது. உடனே ஜீமிங் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, பார்த்து கவனமா இரு, அது இன்னும் உசுரோட தான் இருக்குன்னுட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே அந்த மான்ஸ்டரும் தன்னைத்தானே வெடிக்க வைக்க பவரெல்லாம் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருது. கேப்டனும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் சீக்கிரமே என்கிட்ட வாங்க, ஒரு டிஃபென்சிவ் ஃபார்மேஷனை செட் பண்ணணும்னுட்டு சொல்றாரு. இந்த சீனியர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, என்னதான் நம்ம டிஃபென்சிவ் ஃபார்மேஷன் போட்டாலும் இந்த இடத்துல இவ்வளோ கிட்ட அது தாக்கு பிடிக்குமான்றதுன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ சடனாக கிராஸ் பண்ணுறான் அவங்கள. உடனே அவங்க ஜூனியர் பிரதர் சியோன்னுட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. போகிற நம்ம ஹீரோவும் சும்மா போகாமல் கையில் ஒரு டோக்கன் எடுத்து அதில் ஏதோ ஒரு பவரை மாதிரி ஆக்டிவேட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய் அந்த முதலையோட மூஞ்சிலே விசர்றான். போய் அந்த இடத்துல அந்த முதலை வெடிச்சு செதறிடுது. இப்போ ஜீமிங் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அப்படின்னா இதுதான் ஃபவுண்டேஷன் எஸ்டாப்ளிமெண்ட் ரிலீம்ல இருக்கக்கூடிய ஒரு டிமானிக் பீஸ்டோடைய பவரானிட்டு நம்ம லின்னோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது ரொம்ப கொடூரமாக இருந்துச்சுன்னுட்டு. இனி நம்ம அந்த ரெட் கலரில் முடி வச்சிருக்கக்கூடிய சீனியர் அக்காவை மீன் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா லின்னுன்னு தான் அவங்க பேர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவங்கள மீன் சொல்ல வரோம். ரெண்டு பேரும் லின்னு லின்னுன்னு சொன்னோம்னா எனக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். அதனால இனிமேல் அவங்கள நான் மீன் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். இப்போ அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, செக்டோடைய டோக்கன் ஆர்டிஃபேக்டில் இருக்கக்கூடிய மேஜிக்கை கரெக்டாக ட்ரிகர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி அது ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே வெடிக்க வச்சுட்டான்னுட்டு. இது எல்லாம் கேட்குற வைஸ் கேப்டனுக்கும் இன்னமும் காண்டாக ஆரம்பிச்சிருது. இப்போ அவன் ஹீரோவை பார்த்து கத்த ஆரம்பிக்கிறாங்க, டே சியோ இ ஃபைன், நீ செட் மாஸ்டரோடைய ஆர்டிஃபேக்டை டெஸ்ட்ராய் பண்ணியிருக்க, அது மட்டும் இல்லாமல் ஆர்டர்ஸை ஒபே பண்ணாமல் இருக்க, அது மட்டும் இல்லாமல் நான் இது எல்லாத்தையும் போய் எல்டர்ஸ் கிட்ட போட்டு கொடுக்காதாண்டா போறேன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்ட மீ சீனியரோ வெக்கமா இல்லையாடா உனக்குன்னுட்டு கேட்குறாங்க. நம்ம ஹீரோவும் திரும்பி அவனை பார்த்து ஓ அப்படியான்னுட்டு கேட்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு அவனும் நீன்னுட்டு சொல்ல வரும்போதே போதும் நிறுத்துன்னு சொல்கிறான் நம்ம கேப்டன். எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இப்போவே நம்ம போயிட்டு செக்டு கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா இங்கே நடந்திருக்கிற சம்பவம் அப்படி, இது வழக்கத்துக்கு மாறா ஸ்கை ரிவரில் ஃபவுண்டேஷன் எஸ்டாப்ளிமெண்ட் ரிலீமில் இருக்கக்கூடிய மிருகம் இங்கே வந்திருக்குன்னுட்டு சொல்கிறான். அவங்களும் சரின்னுட்டு சொல்கிறாங்க எல்லாரும். உடனே நம்ம ஹீரோவும் வாயிலேருந்து ரத்தத்தை கக்க ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம லின்னோ அவளை போய் தாங்கி பிடிச்சிக்கிட்டு சீனியர் பிரதர் ஷியோ உங்களுக்கு என்ன ஆச்சுன்னுட்டு கேட்குறான். இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக இன்ஜுரி ஆயிடுச்சு அவ்வளோதான்னுட்டு சொல்கிறான். இப்போ ஹீரோவுடைய நிலைமையை பார்த்த உடனே தான் நம்ம வைஸ் கேப்டனுக்கு மனசு குழு குழுன்னு இருந்து அவனும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அவனை பார்த்தாலே தெரியுது அவன் நடிக்கிறான்றதுன்னுட்டு. ஹீரோவும் பின்னாடி திரும்பி எல்லாரையும் பார்த்துட்டு வாங்க சீக்கிரம் போவோம், டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லைன்னுட்டு சொல்லிட்டு கிளம்புறான். அவன் கையில் காயமாக வரதை காட்டிட்டு இதோட எபிசோடை முடிக்கிறாங்க. Tata, bye bye.